ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்கள பற்றின வீடியோ தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாத்து தான். இது எப்படி எனக்கு கிடச்சது அப்படின்னா, என்னுடைய நாத்தனா பையன் வந்துட்டு வாத்து முட்டை வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் சரி கோழி முட்டை அடை வைக்கிறோமே, அதோட சேர்த்து இதையும் அடை வச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பொரிக்குதா இல்லையா அப்படின்னு அடை வச்சு பார்ப்போமேன்னு அடை வச்சு பார்த்தேன். பொரிச்சிருச்சுங்க. ரொம்பலாம் வைக்கல, கோழி முட்டையில் ரெண்டும் வாத்து முட்டையில் ரெண்டும் தான் வச்சேன். ஏன்னா இந்த ஏரியாவில் வந்துட்டு பெருச்சாளி வந்துட்டு நிறையா இருக்குது. அது வந்துட்டு கோழியை வந்து குஞ்சு பொரிச்ச உடனே வெளியில் விட்டோம் அப்படின்னா, நான் உடனே விடனாலுமே கூட ஒரு ஒரு மாதம் கழித்து விட்டாலுமே கூட விட்ட செகண்டில் அது வந்து பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போயிடும். அப்போ மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிருதா. அதனால சரி நிறையா வைக்க வேணாம், பசங்க சாப்பிட்டு போகிறானுங்க. நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கிறதே வந்துட்டு ரேர் தான். அதுவுமே ஒரு முட்டை நாற்பது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. சரி நம்ம வீட்டில் கிடைக்கும்போது அது எதுக்கு தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பசங்கள்கிட்ட கொடுத்துட்றது. ரொம்பலாம் வைக்கிறதில்ல, கொஞ்சம் தான் வைக்கிறது, ரெண்டு ரெண்டு தான் வைக்கிறது. ரெண்டு ரெண்டு வச்சதுலேயுமே இந்த தடவை மழை அப்படின்றதுனால வந்துட்டு கோழியில் ஒன்றும் அந்த வாத்தில் ஒன்றும் மட்டும்தான் பொரிச்சிருந்துச்சு. வாத்து முட்டை அவங்க வந்துட்டு ஒரு பதினஞ்சு முட்டை கிட்ட கொண்டு வந்தாங்க. ஆனால் நான் வந்துட்டு பிள்ளைகள்கிட்ட வந்து பொரிச்சு கொடுத்துட்டேன். ஒன்று மட்டும்தான் வச்சேன், ரெண்டு மட்டும்தான் வச்சேன். அதில் ஒன்று பொரிச்சிருக்கு, ஒன்று வந்து கெட்டு போச்சு, எடுத்து போட்டாச்சு. இது என்ன பண்ணுது அப்படின்னா, இதுக்கு வந்துட்டு நார்மலாக இந்த கோழி குஞ்சு மாதிரி அதுக்கு வந்துட்டு சாப்பிட தெரியலை. அந்த பெரிய கோழி வந்துட்டு அந்த அரிசியை கொத்தி எடுக்கிறதையும் அந்த சின்ன கோழி அரிசியை கொத்தி எடுக்கிறதையும் பார்க்குது. இது பார்த்துட்டு ட்ரை பண்ணுது. ஆனால் அதோட வாயில் வந்துட்டு அரிசியை எடுக்க முடியல. ஏன்னா அது வாய் வந்து அந்த சப்பையாக ஒரு மாதிரி இருக்கா, அதனால எடுக்க முடியலை. அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் எடுத்து ரொம்ப ட்ரை பண்ணி வந்து முழுங்குது. பார்க்கும்போது எனக்கே பாவமாக தான் இருக்குது. அதாவது அந்தந்த இனத்தோடு இருக்கும்போது தான் அது வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும் போல். வேறு இனத்தோடு சேரும்போது அதுனால முடிகிறது கிடையாது. அது என்ன செய்யுது அப்படின்ற பார்த்து இதனால் செய்ய முடியலை, ரொம்ப கஷ்டப்படுது. சரி பரவாயில்ல, நம்மளும் ஒரு வா வளர்த்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசை. இப்போ இதை வெளியில் விட்டாலுமே அந்த பெருச்சாளி இதை விடுமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதனால் இப்போதைக்கு இதை வெளியில் விடுறதா இல்லை, கொஞ்ச நாளைக்கு இது வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் இதுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி அது பார்க்குது, அந்த கோழியை பார்க்குதா. அந்த கோ அதுக்கு இறை சாப்பிட முடியலன்னா அந்த கோழி குஞ்சோட வாய்க்குள்ளே போய் இது வாயை வச்சு அந்த இறையை எடுக்க ட்ரை பண்ணுது. கோழி குஞ்சு வாய்க்குலையும் அந்த கோழியோட வாய்க்குலையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது. வளர்த்துட்டோம்னாக்க எனக்கு லக்கு தான். என் வீட்டுக்காரர் வந்துட்டு சொன்னாங்க, இதை வந்துட்டு தண்ணியை ஒரு ஒரு சட்டியில் வந்துட்டு தண்ணி ஊற்றி அந்த சட்டிக்குள்ளே இதை விட்டு கொஞ்சம் நேரம் நீந்த விடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ வேணாம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், பெருசாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கழித்து அப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு ஆசை.